إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தென்னிந்தியாவிலிருந்து முஹம்மத் ஹுசைன் என்பவர் சுவனம் செல்லுவதற்கான வழிகாட்டலாகிய இந்த இஸ்லாத்தின் அடிப்படை அம்சம் ஒன்று பற்றி அருமையான ஒரு சிறப்பான ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். நடைமுறை சர்ச்சையான அரசியல் பிரச்சினை பற்றி இவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். தமிழ்நாட்டிலே ராமசாமி நாயக்கர் என்ற பெரியார் என்ற பெயரினால் அனைவருக்கும் அறிமுகமாகிய இந்த மனிதர் பற்றிய சர்ச்சை தமிழ்நாட்டிலே தற்போது முக்கிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். கடவுளை மறுத்து மதங்களை போதிப்பவன் காட்டு மிராண்டி என கூறிய இந்த பெரியாருக்கு எதிராக சீமான் என்ற அரசியல்வாதியும் பட இயக்குனரும் எதிர்பிரச்சாரம் செய்து இவ்வாறு இந்த சர்ச்சை சூடுபிடித்திருக்கின்ற நிலையில் முஸ்லிம் அறிஞர்கள் பெரியாரை பாதுகாப்பதற்காக அதன் மூலம் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என கூறி இவ்வாறு பெரியாரை பாதுகாப்பதில் மும்முரம் காட்டுகின்றார்கள். கடவுளை எதிர்த்த அந்த மனிதருக்கு எதிராக இஸ்லாமிய பிரச்சாரம் செய்வதை விட்டுவிட்டு அந்த மனிதரை பாதுகாப்பதன் மூலம் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என இவர்கள் செயல்படுகின்றார்கள். இவ்வாறு செயல்படுவது சந்தர்ப்பவாதமா அல்லது இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே சரியானதா என்று கேள்வி தொடுத்திருக்கின்றார். ஆம், மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இது காணப்படுகின்றது. இதில் உள்ள 5 விடயங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இவை அனைத்திற்கு முதலில் இந்த அரசியல் என்பது இஸ்லாத்தோடு எப்படி சம்பந்தப்படுகின்றது என்ற விடயம் கட்டாயம் இங்கு கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. எல்லா மதங்களையும் போன்று இஸ்லாம் என்பது மஸ்ஜித் என்ற பள்ளி வாசலுக்குள் மட்டும்தான் இஸ்லாம் இருக்க வேண்டும் என்பது முற்றிலும் இஸ்லாத்திற்கு எதிரான, இஸ்லாமிய அடிப்படைக்கே முரணான விடயமாகும். ஆனால் முஸ்லிம் என கூறுகின்ற அதிகமானவர்கள் இந்த இந்து மதத்தின்பால் திரும்புங்கள் என கூறுகின்ற சீமானுடைய கட்சியில் இருந்து கொண்டு தம்மை முஸ்லிம் என நம்புகின்ற ஒரு சாரார் கூட இருக்கின்றார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? 2வது அத்தியாயத்தின் 256வது வசனம். இந்த தீனிலே எந்த நிர்பந்தமும் கிடையாது.
நேர்வழி என்பது வழிகேட்டை விட்டும் தெளிவாகிவிட்டது. ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூத் வயுமின் பில்லாஹ் ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் வுஸ்கா. எனவே யார் தாகூத்களை நிராகரித்து அதே போன்று அல்லாஹ்வை விசுவாசம் கொள்ளுகின்றாரோ அவர்தான் அருந்து விடாத கயிற்றை பற்றி பலமாக பிடித்து கொண்டார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இஸ்லாத்தின் அடிப்படையே அல்லாஹ்வை நம்புவது மட்டுமல்ல, தாகூத் என்ற அல்லாஹுக்கு முரணான கொள்கை பேசக்கூடியவர்கள், அல்லாஹுக்கு முரணான கொள்கையை கொண்டு ஆட்சி புரியக்கூடியவர்கள், இப்படி இவர்களைத்தான் தாகூத் என்று கூறப்படும். எனவே இஸ்லாத்திற்கு முரணான அத்தனை கொள்கையுடைய கட்சிகளிலிருந்து தூரமாகி இருப்பது ஈமானின் கடமையாகும். எனவே அரசியல் என்பது இஸ்லாத்திலே எந்த அளவு முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது முக்கியமான ஒரு குர்ஆன் வசனம். சரி, இப்போது இந்த பெரியார் யார், இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், உலகிலே எவ்வளவு பெரிய சீர்திருத்தவாதியாக இருந்தாலும் படைத்தவனுக்கு சமமான ஒரு கொள்கையை தர முடியுமா என்ற விடயமும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம். மூன்றாவது விடயம், இங்கே இந்த சீமான் என்ற அரசியல் கட்சி தலைவர் அல்லது பட இயக்குனர் இவர் யார்? அதே போன்று இஸ்லாமிய அறிஞராக தன்னை காட்டிக்கொள்ளுகின்ற பி. ஜெயினுலாபிதீன் யார்? இந்த விடயம் புரியப்பட வேண்டும். இது மூன்றாவது விடயம். நான்காவது விடயம், பி. ஜெயினுலாபிதீன் உட்பட பெரியாரை பாதுகாக்கின்ற விடயம் இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே சரியானதா சந்தர்ப்பவாதமா என்ற நான்காவது விடயம். ஐந்தாவது விடயம், அல்லாஹ் எம்மை பாதுகாப்பான் என்ற நிலையிலே மனிதர்களிலே ஒரு சாராரை, அதுவும் மதங்களை எதிர்த்த ஒரு மனிதரை காப்பதன் மூலம் முஸ்லிம்களின் பாதுகாப்பை தேடுவது இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே சரியானதா? இப்படி ஐந்து விடயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே முதலாவது, பெரியார் என்ற மனிதர் இந்து மதத்திலே பிறந்தவர். ஆம், கடவுளை கற்பிப்பவன் காட்டு மிராண்டி என கூறினார். ஏன் கூறினார்?
எல்லா மதங்களையும் பார்ப்பது போன்றுதான் பெரியார் இஸ்லாத்தையும் பார்த்தாரா? இந்த இரண்டு விடயங்கள் மட்டுமே பெரியார் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலிலே அவரது மதத்தில், இந்து மதத்தில் மிகச் சொற்பமானவர்கள் அதே மதத்தைச் சேர்ந்த பெரும்பான்மையினரின் சொத்து சுகங்களை பிடுங்குவதற்கு, அவர்களை அடிமைப்படுத்துவதற்கு, இப்படி சுய லாபத்திற்காக ஒரு கொள்கையை வகுத்து இது கடவுளின் போதனை என கூறினார்கள். எனவே இவ்வாறான அநீதத்திற்கு எதிராக போர் துவங்கிய இந்த பெரியார் என்பவர் இந்த அத்தனை அநீதங்களையும் கடவுள்தான் போதிக்கின்றது என்றால் அந்த கடவுளே எங்களுக்கு தேவையில்லை என்பதுதான் பெரியாருடைய நியாயமான ஒரு நேர்மையான ஒரு நீதத்திற்கான போராட்டத்தின் முக்கிய அம்சமாகும். அதே நேரத்தில் இவர் இஸ்லாத்தை பற்றி என்ன கூறினார்? அப்படி மதங்களிலே ஏதாவது ஒன்று உண்மையாக இருந்தால், உண்மையான ஒரு கடவுள் இருப்பானாக இருந்தால் அது முஹம்மத் கூறுகின்ற கடவுளாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த மனிதர் பொய் பேசுவதில்லை என்று பெரியார் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். எனவே பெரியார் என்பவர் அநீதங்கள் இழைப்பதற்கு மதம் பயன்படுத்தப்பட்டதால் மதத்தை எதிர்த்தார். அதே நேரத்தில் இஸ்லாத்தையும் அதே கண்ணோட்டத்தோடு பார்த்தாரா என்றால் நிச்சயமாக இல்லை. இது ஒரு சுருக்கமாக பெரியார் பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய விடயம். இரண்டாவதாக, உலகிலே எவ்வளவு பெரிய ஒரு மனிதராக இருந்தாலும் மிகச்சிறந்த முழுமையான ஒரு வாழ்க்கை வழிகாட்டலை எந்த ஒரு மனிதரும் தர முடியாது என்பதற்கு பெரியாரே ஒரு உதாரணமாகும். எத்தனையோ சமூக சீர்திருத்தங்களை செய்த மிகச்சிறந்த ஒரு நேர்மையான, அநீதங்களுக்கு எதிராக இறுதி வரை போராடிய ஒரு நல்ல மனிதர்தான் இந்த பெரியார் என்பவர். அதே நேரத்தில் இவரிலே சில குறைபாடுகள் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இருக்கின்றது. எனவே உலகிலுள்ள எந்த ஒரு மனிதனும் மனிதனுக்கு பொருத்தமான ஒரு முழுமையான வழிகாட்டலை தர முடியாது என்பதற்கு உதாரணமாக இதே பெரியாரை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இது இரண்டாவது விடயம். இப்போது மூன்றாவது விடயம், சீமான் என்ற அரசியல்வாதி ஆரம்பத்திலே ஒரு கொள்கைக்காக நேர்மைக்காக பிரச்சாரம் துவங்கிய இவரிலே மிக அதிகமானவர்கள் ஏமாந்திருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் என கூறுகின்றவர்கள் இவரது கட்சியிலே இருக்கின்றார்கள். தற்போது பெரியாரை எதிர்க்கின்ற இந்த சீமான் ஒரு காலத்திலே நான் பெரியாரின் பேரன் என கூறியவர்.
அது மட்டுமா, ஹிந்து மதத்திலே உள்ள குறைபாடுகளை பெரியார் எப்படி எதிர்த்தாரோ அதனை விட வேகமாக எதிர்த்த சீமான் இன்றைய நிலையில் அரசியலிலே ஆதாயம் காணுவதற்கு எந்த குருட்டு நம்பிக்கைகளை எதிர்த்தாரோ அதனை புகழுவதைத் தவிர வேறு வழியில்லாத ஒரு நிலைக்கு சீமான் தள்ளப்பட்டுள்ளார். ஒட்டுமொத்தமாக சீமான் ஒரு பச்சோந்தி, சுய லாபத்திற்காக எதனையும் பேசுபவர் என்பது தமிழ்நாட்டிலே இன்று பரவலாக அனைவரும் அறிந்துவிட்ட விடயம். அதேபோன்று இந்த இஸ்லாமிய அறிஞர் என நீங்கள் கூறியிருப்பது பி ஜெயினுலாபிதீனும் ஆரம்பத்திலே ஒரு கொள்கைவாதியாக புறப்பட்ட இவர் தற்போது ஒரு சந்தர்ப்பவாதி என்பது அனைவராலும் அடையாளம் காணப்பட்டு இஸ்லாத்திற்கு முரணான குஃப்ரான கொள்கையின்பால் அழைக்கின்ற ஒரு மனிதரே அன்றி இவர் இஸ்லாமிய அறிஞர் என கூறியிருப்பது 100% தவறானதாகும். எப்படியோ இந்த இரண்டு நபர்கள், சீமான் என்ற சந்தர்ப்பவாதி, அதே போன்று இஸ்லாமிய அறிஞர் என காட்டிக்கொள்ளுகின்ற பி ஜெயினுலாபிதீன் என்ற குஃப்ரின்பால் அழைக்கின்ற வழிகேடர், இந்த பி ஜெயினுலாபிதீன் எடுத்திருக்கின்ற நிலைப்பாடு நான்காவது விடயம், இது சரியானதா என கேட்டால் நிச்சயமாக சரியானது. அதாவது பெரியார் என்ற கடவுளை மறுத்தவரை பாதுகாப்பதன் மூலம் பெரியாரை எதிர்த்து அவரை அப்புறப்படுத்தி இந்துக்களிலே மிகச் சொற்பமான ஒட்டுமொத்த மனிதர்களின் எதிரிகள் இந்துக்களையே கொலை செய்யும் அளவிற்கு மிக பாரதூரமான மனித இனத்தின் எதிரிகள் களத்திலே இருக்கும்போது நீதத்திற்காக போராடிய அந்த பெரியாருக்காக அவரை பாதுகாப்பதென்பது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் நிச்சயமாக சரியானதாகும். அதாவது குஃப்ரின்பால் அழைக்கக்கூடிய பி ஜெயினுலாபிதீன் இந்த பெரியாருடைய விடயத்தில் இவர் மேற்கொண்டிருக்கின்ற விடயம், பெரியாரை எதிர்க்கின்றவர்கள் மனித இனத்தின் எதிரியாகவே இருக்கின்றார்கள் என்பதால் நீதத்திற்காக போராடிய அந்த பெரியாரை பாதுகாப்பதன் மூலம் மனித இனம், அவற்றிலே அந்த இனத்தில் ஒரு பகுதியான முஸ்லிம்கள் என்பவர்கள் எமது சமூகம், இவர்களை பாதுகாப்பது என்பது நிச்சயமாக இஸ்லாமிய வழிகாட்டலாகும். அல் குர்ஆனிலே 4வது அத்தியாயத்தின் 83வது வசனம், இது போன்ற பொதுவான அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்கள், இப்படியான செய்திகள் வரும்போது வலவ் ரத்தூஹு இலர் ரசூலி வ இலா உலில் அம்ரி மின்ஹும், சமூகம் சார்ந்த பிரச்சினைகள் முஸ்லிம்களுடைய உலமாக்கள் தலைவர்களிடம் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று அல்லாஹ் இங்கு கூறுகின்றான். எனவே இந்த பெரியார் என்ற நீதத்திற்காக போராடியவரை எதிர்த்து ஒட்டுமொத்த மனித இனத்தையும் அழிக்கின்ற, அவர்களது சொத்துக்களை சுரண்டுகின்ற, மக்கள் மீது அநீதம் செய்கின்ற ஒரு சாராருக்கு எதிராக போரிடுவதென்பது, பெரியாருக்கு துணையாக நிற்பதென்பது நிச்சயமாக ஒரு முஸ்லிம் சமூகம் செய்ய வேண்டிய விடயமாகும். இதனையும் அல்லாஹ் 3வது அத்தியாயத்தின் 28வது வசனத்தில் கூறுகின்றான். இந்த இரண்டு வசனங்களிலும் முக்கியமான விடயம் என்னவென்றால், ஒன்று, இதுபோன்ற பிரச்சினைகளில் ஒரு தலைவரின் கீழ் வாழுவதை கடமையாக்கி இருக்கின்ற இஸ்லாம், அந்த தலைவர் மார்க்க அறிஞர்களோடு சேர்ந்து என்ன முடிவெடுக்கின்றார்களோ அதனைத்தான் பொதுவான முஸ்லிம்கள் ஏற்று நடக்க வேண்டும் என்பது 4வது அத்தியாயத்தின் 83வது வசனம் கூறுகின்ற உண்மை. இப்போது அந்த தலைவர்கள் எடுக்கின்ற முடிவு, நீதத்திற்காக போராடிய பெரியாரை எதிர்க்கின்றவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதென்பது இது முற்றிலும் சரியானது என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன. ஒன்றை மட்டும் இங்கு கூறுகின்றோம். அதுதான் 3வது அத்தியாயத்தின் 28வது வசனம். அதாவது விசுவாசிகள் நிராகரிப்பாளர்களை, விசுவாசிகளை விட்டுவிட்டு நிராகரிப்பாளர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்விடம் எந்த பெருமதியும் கிடையாது என சொல்லிவிட்டு, இல்லா அன் தத்தகோ மின்ஹும் துகா, அவர்களினின்றும் அந்த காவிர்களிலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு முஸ்லிம் அல்லாத சில நண்பர்களை தேர்வு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டால் அதில் எந்த குற்றமும் கிடையாது என அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகின்றான். எனவே சுருக்கம் என்னவென்றால், பி ஜெயினுலாபிதீன் குஃப்ரை போதிக்கின்ற ஒரு மனிதராக இருந்தாலும் பெரியாருடைய விடயத்தில் அவரை பாதுகாப்பதன் மூலம் மனித இனத்தை பாதுகாப்பதற்கு செய்கின்ற முயற்சி முற்றிலும் சரியானது. குர்ஆனின் ஆதாரத்தின் அடிப்படையிலே சரியானது.
மதத்தை அவர் மறுத்தார் என்பதை தனியாக நிச்சயமாக அது பற்றி பேச வேண்டும். மதத்தை மறுப்பதற்கு நியாயமான காரணம் அவரிடம் இருந்தது என்பதை நாம் தெளிவுபடுத்திவிட்டோம். இஸ்லாத்தை அப்படி பெரியார் எதிர்த்தாரா என்றால் நிச்சயமாக அப்படி எதிர்க்கவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு உண்மை. ஆகவே இந்த விடயத்தில் பி. ஜெயினுலாபிதீன் போன்றவர்களுடைய நிலைப்பாடு மிகவும் சரியானதாகும். அது நிச்சயமாக சந்தர்ப்பவாதம் கிடையாது. அது நியாயமான, தேவையான, சரியான நிலைப்பாடே ஆகும்.